வணக்கம் நண்பர்களே, எங்கள் ஊர் கிளைமேட்டை பாருங்கள். கிளைமேட்டை பார்த்தீங்கல்ல, ஆனால் என் தங்கச்சி என்ன சாப்பிடுதுன்னு பாருங்கள். கிளைமேட் அதுமா என்ன காத்தி சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற பாருங்க, தயிர் சோறாம். என் மகன் பாவம் இல்லையா, உள்ள ஜில்லு தயிர் சோறு சாப்பிட்லாமா? ஞாயிற்றுக்கிழமை என் தங்கச்சிக்கு வளகாப்பு. அம்மா விறகு காய போட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட்டில் என்னையும் வேலை வாங்குறாங்க பார்த்தீங்களா? பாருங்க, எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் எவ்வளோ முருங்கைக்காயின்னு பாருங்க. யாருக்காவது வேணுமா உங்களுக்கு?